கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மக்கள் சந்திப்பு விழாவை நிறைய தினம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நடத்தியிருந்தாங்க. கரூர் தேர்தலுக்கு பிறகு ஒரு மக்கள் சந்திக்கிற நேரடி ஒரு சம்பவமாக கூட அதை பார்க்க முடியுது. கூடுதலாக பார்த்தோம்னா எங்களை என்ன தற்கொலைன்னு நினைச்சீங்களா, நாங்கள் அரசியலினுடைய ஆச்சரியக்குறியா மாறுவோன்ற மாதிரி பல்வேறு கருத்துக்களை வச்சிருக்காரு. எங்கிட்ட வந்து என்னை மோதி பார்க்காத, சீண்டி பார்க்காதீங்க, ஏன்டா தொட்டோன்னு கூட நினைப்பீங்க அப்படின்ற மாதிரியான பல கருத்துக்கள் கூட திமுக நோக்கி வச்சிருக்காரு. இப்படி பாக்குறீங்க சார்?
கூத்துக்காரன் கூத்துக்காரன் தற்கொலைன்னா இனிமேல் சொல்ல வேணாம், தானா கூணாண்டுவோம். தானா கூணா விஜய். கொள்கைகளை லட்சியங்களை வானம்பாடிகளாக நாங்கள் எல்லாம் பாடிவிட்டு திராவிட கருத்தியலை, அண்ணாவின் சிந்தனைகளை, பெரியாருடைய கருத்துக்களை, திராவிட கருத்தியலை, மார்க்சுடைய கருத்துக்களை இதெல்லாம் படித்து பேசிவிட்டு ஒரு தானா கூணா நடத்துகிற கட்சி அணில் குஞ்சுன்னுவீங்க. நாங்களாம் தவக்கலை தவக்கலை நடத்துகிற கட்சி தானா கூணா கட்சி. அது ஒரு கட்சியா? அரிதாரம் பூசிய நடிகர் கூடாரா? அவனுக்கெல்லாம் பதில் சொல்லி எங்கள் நேரத்தையும் எங்களுடைய அறிவையுமே மட்டப்படுத்துகிற மாதிரி தெரியுது, வீணடிக்கிற மாதிரி தெரியுது.
Okay sir.
கடந்து போய்விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் இந்த தானா கூணா கட்சியை பற்றி நினைக்கிறேன். அது கட்சி இல்லை, ஒரு ரசிகர் மன்றம், கவர்ச்சி ரசிகர் மன்றம். நடிப்பு ஒன்றை முதலீடாக வைத்து அதில் கிடைத்த புகழை கோடான கோடி பணத்தை கையில் வைத்துக் கொண்டு உல்லாசபுரியில் இருக்கக்கூடிய ஒரு உச்ச நடிகர் என்று சொல்லலாம். அவர் இளைஞர்களை அந்த திரைப்பட வாயிலாக மயக்கி, குறிப்பாக சில பெண்களை மயக்கி அதை முதலீடாக வைத்து தமிழ்நாடு அரசியல் களத்தில் அதிகார வெறியோடு மமதையோடு அவர் பேசுகிற பேச்சுகளை கேட்டால் அவர் அழிவுக்கு, அவர் வீழ்ச்சிக்கு அவரே பெரிய குழியை தோண்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னை போன்றவுடைய அரசியலில் பட்டறிவு பட்ட அனுபவமான என்னை போனுடைய கருத்து, விஜய் ஒரு பெரிய குழியை தோண்டி நடிகர் என்ற அந்தஸ்தை இழந்து இனிமேல் நீ நம்பர் 1 நடிகராக போக முடியுமா? முடியாது. அந்த கட்டத்தையும் இழந்து நீ தலைவனா என்னைக்கு உருவெடுக்க முடியாது. தலைவனாக இந்த மண்ணில் என்றைக்கு நீ உருவெடுக்க முடியாது. ரெண்டாம் கட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு அரசியலிலும் திரைத்துறையிலும் முகவரி இல்லாமல் 2026 இப்படி ஒரு மனிதர் எங்கே என்று எதிர்காலத்தில் தேடக்கூடிய ஒரு கேள்விக்குறி மனிதனாக மாறப்போகிறவர் தான் இந்த தானா கூனா விஜய். நீ என்ன ஒரு லாஜிக்கில், கொள்கையில், லட்சியத்துல பேசுற? நீ பேசுறதுல என்ன ஒரு லாஜிக் இருக்கு? பாப்பான்ற, ஏன்னா அது உனக்கு கைவந்த கலை, பாப்பா கலை. பல பாப்பாக்களை நீ கொஞ்சுவதும் மிஞ்சுவதும் கெஞ்சுவதும் அது உனக்கு கலை, அது திரைப்பட கலை. பல பாப்பாக்களை நீ பார்த்தாலும் பல பாப்பாக்களுடன் பாடல் பாடியவர், நீ அதை வந்து இங்க பாப்பாண்டுட்டு இருக்க. ஏய்யா, திராவிட முன்னேற்ற கழகம் என்ன எவ்வளவு பெரிய ஒரு கொள்கை கோபுரம், நீ ஒரு தானா கூனா. தானா கூனா வந்து உனக்கு என்ன கோவம் வருது? என்ன உனக்கு கோவம் வருது? உன்னை தொட்டா இன்னும் சீண்டவே இல்லையா அவரு? சீன்றதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு? என்ன ஆயுதம் வச்சிருக்க? கொள்கை ஆயுதத்தை, என்ன ஒரு லட்சிய ஆயுதத்தை வச்சிருக்க? உன் படையை என்னத்துக்கு தயார் பண்ற? ஓ அந்த அணில் குஞ்சுகளை தவக்கையில நீ என்ன தயார் பண்ணிட்டு இருக்க? எதற்கு நீ ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிற? நீ சீன்றதுக்கான ஆளே இல்லையே. அதனால என்ன, வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்பாராம், வீட்டு எல்லாத்துக்கும் சொந்த வீடு கொடுப்பாராம். என்னடா லாஜிக்கில் பேசுற? இதெல்லாம் திரைப்படம் நடிச்சுக்கிட்டு இருக்கியா?
நீங்க தானே சார் பல கருத்துக்கள்லாம் கேட்கிறீங்க. நீங்க என்ன பண்ண போற வந்தாண்டு?
கருத்து சொல்லு. எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யாரு? தானா குணா. உன்னை தானா குணான்னா வருத்தப்படுற இல்லை. தானா குணா என்ன? தற்கூரி. தற்கூரினா என்ன? எந்த விவரமும் தெரிஞ்சு கொள்ளாதவன். தற்கூரினா என்ன? எந்த விவரத்தையும் கேள்வி கேட்காதவன், எந்த விவரமும் அறியாதவன், தாண்டோண்டித்தனமாக பேசுகிறவன் தானே தானா குணா. நீ கரூர்ல வந்தோடனே என்ன சொன்ன? தமிழ்நாடு காவல்துறைக்கு நன்றி, என்னைய கரூர் பைபாஸிலிருந்து பாதுகாப்பாக அழைத்து வந்த கரூர் மாவட்ட காவல்துறைக்கு நன்றி, thanks இப்படி சொன்ன. 42 பேரு நீ தான் அந்த 42 மரணத்துக்கு காரணமானவன். அப்பாவிகள் மரணமடைந்ததற்கு காரணமானவன் நீ தான். எவன் ஒரு வந்து தான் தவற ஒத்துக்கிறாம பொய்யவே உற்பத்தி ஆக்கி பொய்யவே சொல்லிக்கிட்டே இருக்கான்னு வைங்க, அவன் பொய்யை அவனை அழிச்சிடும். நீ நன்றி ஏன் சொன்ன? காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுத்தா நீ தானே சொன்ன. அப்புறம் ஆடிட்டர் குருமூர்த்தி உன்னை வந்து தட்டி எழுப்பி சொல்லி இப்படி சொல்றான்னு சொன்னதுக்கு முன்னாடி மாறுற. காவல்துறை இது பொதுமக்கள் பார்க்காம தானே தானா கூணா, எந்த விவரமும் தெரியாது. அதாவது சுய அறிவும் இல்லாதவன். சுய அறிவு இருக்கணும், சுய புத்தி இருக்கணும், இல்ல அடுத்த ஒரு சுய புத்தி பேச்ச கேட்கணும்.
ஓகே.
உனக்கு தளபதி ஸ்டாலின் பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டாரு. எந்த தொண்டனும் மரணம் அடைவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு சொல்லிட்டாரு. நீ அதோட பாயிண்டோட வந்திருக்கணும். நீ யார் பேச்ச கேட்ப? ஆடு அறுக்கணும்னு தான் நம்பும். நீ ஆடிட்டர் குருமூர்த்தி பேச்ச கேட்ட. இப்ப என்ன ஆச்சு? சிபிஐ விசாரணைக்கு போயிட்ட. இப்ப அமித்ஷா வரப்போறாரு, பனையூர்லேயே தங்க போறாராம். இவன் அலுவலகத்துக்கு பக்கத்திலே தங்கி, ஏ இங்க வா, இந்த 42 பேர் காரணத்துக்கு சிபிஐ விசாரணை முடிவு என்ன தெரியுமா விஜய், நீ தான் காரணம்னு சொல்லுது. ஒன்று ஜெயிலுக்கு போறியா, உங்க கூட்டணிக்கு வர்றியா, கூப்பிட போப்ப. இதான் நடக்க போகுது. சிபிஐ விசாரணையை காமிச்சு தான் அனைவரும் மிரட்டுறா. பீகாரை போன்றுன்றாங்க இங்க பாஜக. பீகாரை போன்று என்ன edappadi பழனிசாமி என்ன, அது ஒரு ஏற்கனவே நினைச்சு குங்குமம் தெளிச்சு மஞ்சள் துணி கட்டின ஆடுதான் அது. அது ஒரு ஆடு, ஏற்கனவே ஒரு ஆடை தயார் பண்ணிட்டாங்க. இப்ப நீ ஒரு ஆடு, ஒரு மஞ்சள் தண்ணி ஊத்திட்டாங்க, அது ரெடி ஆயிடுச்சு, வெட்டுப்படுறதுக்கு அது ரெடி ஆயிடுச்சு.
ஒரு மஞ்சள் தண்ணிலாம்.
இந்த ஒரு ஆடு, நீ ஒரு ஆடு, நீ செம்மறி ஆடு ஒரு வெள்ளாடு, ரெண்டு ஆடை போட்டு தள்ள போற 2026 பாஜக.
ஓகே சார்.
இப்ப நிதிஷ்குமார் என்ன எவ்வளவு பெரிய ஆளு, அவர் என்ன பண்ணிட்டான், கொஞ்சம் கொஞ்சமா வந்தான். நீ 101, நீ நான் 101, நாங்கள் 89 85, எங்க முதலமைச்சர் நீங்க, அவ்வளோதான். அடுத்து இன்னும் 10 ஒரு 2 மாசத்துல கழட்டிடுவான். கழட்டிட்டு பூணூல் போட்ட பாப்பானா அங்க முதலமைச்சர் ஆக்கிடுவான். இப்போ மராட்டியத்தில் பண்ணலையா, 2 பேரும் துணை முதலமைச்சரை கழட்டி விட்டு சிண்டே கிண்டே துரோகிகளை பூரா கழட்டி விட்டு அங்க வந்து இப்போ ஒரு பார்ப்பன முதலமைச்சராக கூப்பிட்டான். பார்ப்பன ஆட்சி தான் கொண்டு வரணும். ஆனால் ஒருவேளை விஜயை கூட அவங்க வந்து முதலமைச்சராக கூட ஒத்துக்கிறேன். ஏன்னா அவர் கோர்ட்டு பார்ப்பனர், அவங்க அம்மா தெலுங்கு பார்ப்பனர், அவங்க ஆர்எஸ்எஸோட தொடர்பு, bjp யோட தொடர்பு. அதனாலதான் அவர் bjp யை அட்டாக் பண்ண மாட்டார். கொள்கை எதிரி அந்த ஒரு வார்த்தை கொண்டுக்கிறாரு. எந்த கொள்கை எதிர்க்க bjp கொள்கை? 29 சட்டங்களை தொழிலாளருக்கு ஒரே சட்டமா இருந்த தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை 4 சட்டங்களாக மாற்றி மனுதர்ம அடிப்படையில் சட்டங்களை கொண்டு வந்திருக்காண்டா தானா குணா விஜய்.
தற்கூரி பல அவனுடைய தொழிலாளர் வர்க்கத்தை சுரண்டுகின்ற வர்க்கம். மனுதர்ம அடிப்படையில உழைக்கின்றவன் சூத்திரன், உழைக்காமல் உண்டு கொடுக்கின்ற ஜாதி பார்ப்பன ஜாதி. உங்க அம்மா தெலுங்கு பாப்பாத்தி அந்த ஜாதி. அதனால உனக்கு பாசம் இருக்கா? பார்ப்பன ஆட்சி அதை எதிர்த்து பேச மாட்டேன். கொள்கை எந்த கொள்கை எதிர்த்து நீ பாஜக கொள்கை எதிர்த்து பேசுற? கனிம வள கொள்ளை உனக்கு நேத்தான் தெரியுமா? உன் வீட்டுக்கு நீ பங்களா கட்டல ஈஸியா இல்ல, அது எப்படி மணல் வந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? கொள்ளை மணல் தான்டா. இது என்னைக்கு நேற்று நடக்குது? நேத்து வந்தது மாதிரி நீயே கொள்ளையடிச்ச மணலை வாங்கிக்கிற, நீயே 250 கோடி வாங்கிட்டு 4 கோடி தான் கணக்கு காட்டுற. மொத்த ஊழலில் பிறப்பிடு தானே நீ. வந்து புத்தன் மாதிரி பேசுற, புத்தன் மாதிரி. நீ என்ன அடிப்படையில் கொள்கை? இப்ப விஜயகாந்த் இருந்தாரு, நடிகர் தான். ஆனா தன்னுடைய மகனுக்கு உலக தமிழகத்தின் தளபதி நம்முடைய மேதகு பிரபாகரன் பெயரை தன் மகனுக்கு வைத்திருக்கிறார். உன் மகனுக்கு பேர் என்ன சொல்லு பாப்போம். எம்ஜிஆர் நடித்தார். நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, ஒரு பாட்டு என் கூட இருக்கா? கதிரவன் பேர் வைப்பார் எம்ஜிஆர், கரிகாலன் பேர் வைப்பார். பாருங்க, அவன் படத்துல எல்லாம் பேருகளை நீங்க பார்த்தா நீ என்ன தமிழ் பற்றாளரா? நீ என்ன அடிப்படையில தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில வெற்றி பெறலாம் நினைக்கிற? இவன் படம்லாம் பார்த்தா என்னமோ சனியின் சகடை, பட்டாசு பாலு, பான்புராக்கு ரவி, ஆதிவாசி, கில்லி, ரவுடி மங்கம்மா, இப்படிதான் வச்சிருக்க. தானா கூணாவை, ஓட்டேரி நரி.
ஓட்டேரி நரி,
ஏண்டா தமிழ் பேர்களை வச்சிருக்கோம். மகனுக்கு என்ன பேரு, மகளுக்கு என்ன பேரு?
இல்ல அதே படத்துல இவருக்கு நல்ல பேர் வைக்கிறார் இல்லைங்க சார்.
எங்க வைக்கிறாரு?
அதான் எதை யோசிங்க, விஜய்க்கு நல்ல பேர்லாம் இருக்குல்லங்க சார்.
விஜய்க்கு என்ன நல்ல தமிழ் பற்றாளா, தமிழ் போராடி இருக்கேன் நீ தமிழுக்காக. செம்மொழி செத்த செம்மொழிக்கு எத்தனை கோடி ஒதுக்கியிருக்கான் ஒன்றிய அரசு? கொள்கை எதிரின்றையில பேசிருக்கியா? அகில இந்திய அளவுல மருத்துவ கல்வி இடஒதுக்கீட்டுல இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சலுகை வழங்கப்படவில்லை இடஒதுக்கீடு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சுச்சுன்னு கேட்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தை தட்டி போராடி இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அகில இந்திய அளவில் மருத்துவக் கல்லூரியில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்ததுரா திராவிட முன்னேற்ற கழகம். மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தா போதுமான்னு கேட்கிறீங்களா? உரிமை பேருந்து கொடுத்தா மட்டும் போதுமான்னு கேட்கிறீங்களா? இன்னைக்கு இந்தியாவிலேயே மேம்படுக்க மேல்நிலை கல்வி, உயர்நிலை கல்வியில தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. நம்பர் 1 அதை போன்றுதான் பெண்களுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மேயர் எத்தனை பெண்கள், உள்ளாட்சியில் எத்தனை பெண்கள்? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது கலைஞர். இன்னைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் பெண்களுக்கு பத்திரப்பதிவு, பெண்களுக்கு பதிஞ்சா அவங்களுக்கு பத்திரப்பதிவு பதிவு கட்டணத்துல சலுகை. என்னமோ நம்பியே தம்பிகளே, 42 பேர் இறந்து போன வீட்டுக்கு இரங்கல் தெரிவிக்காம அவங்கள வர வச்சு இரங்கல் தெரிவிச்ச ஒரு கோமாளிய அறிவாளின்னு சொல்றதா, கூத்தாடின்னு சொல்றதா, தற்கூரின்னு சொல்றதா? உடைய தற்கூரின்னு சொன்னா என்னன்னு சொல்ல முடியும்? திராவிட முன்னேற்ற கழகம் அறிவு திருவிழா நடத்துறாரு நம்முடைய தம்பி இளைஞரணி தம்பி துணை முதல்வர் நம்முடைய உதயநிதி.
udhayanidhi stalin. ஓகே.
ஏன்னா அறிவு திருவிழா நடத்துற உனக்கு அறிவியலை வாழ்வியலாக கொண்டு வர்றார் திராவிட இயக்கம். இளைஞர் பட்டாளத்தினைக்கு 500க்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் உருவாக்கிருக்காரா? நீ என்ன உருவாக்கிருக்க? கள்ள டிக்கெட் பேல ஜனநாயகம் படம் வரப்போகுதுடா, ரெடியா இருங்க, தானா குணாக்கலாம். ஜனநாயகம் படம் வரப்போகுது. முதல் ஷோ இந்த 2 நாளைக்கு கேட்டிருக்கீங்க, ஷோ கேட்டிருக்காங்க. எதுக்கு? ரசிகர் ஷோ 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு போட்டு தள்ளுறதுக்கு கேட்டிருக்க. இதை கற்றுக் கொடுக்கறது நீ தானா குணான்னு உனக்கு சொல்றதா? தம்பி நம்முடைய துணை முதல்வர் udhayanidhi stalin அறிவு திருவிழா, திராவிட இயக்கம் அறிவுபூர்வமான இயக்கம்டா, அறிவியல் இயக்கம்டா. எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள்வி கேட்கின்ற இயக்கம். நீலாம் மனசாட்சி இல்லாத பொய் சொல்றவன், பொய்யை உற்பத்தி பண்றவன், நீலாம் அரசியல் களத்தில் அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன், அநாகரிகமானவன் இந்த தானா குணா விஜய். 42 பேர் இறந்ததுக்கு பின்னாடி உனக்கு என்னடா கேடு? மக்கள் சந்திப்பு படம் முன்னாடிலாம் வரும், 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இந்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு வரும். இப்போ கேடு கெட்ட உனக்கு நிலைமை என்ன? குழந்தைகள்லாம் விஜய் கூட்டத்துக்கு வராதீங்க, வயதானவர்களாம் வராதீங்க. ஏன் என்ன காரணம்? வயதானவர்களாக இருந்தாங்க, உன் நீதான் காரணம், உன் கூட இருக்கிற தானா கூணா தான் காரணம். அதனால எதை பேசணுமோ அதை பேசு, விமர்சனம் செய் ஆட்சியை. என்ன விமர்சனம் பண்ண? அதை விமர்சனம் பண்ண உனக்கு யோக்கியம் இருக்கா? இதை படிக்கிறதுக்கே 4 தடவை எழுதி வச்சு படிக்கிற நடிகர்னா நீ பெரிய எம்ஜிஆர் மாதிரி நடிகரா, சிவாஜி கணேசன் மாதிரி, சிவாஜி கணேசன் மாதிரி நடிகரா? திராவிட இயக்கம் உன்னே ஒண்ணு சொல்றேன், திராவிட இயக்கம்டா நடிப்பனுமே பெருசா சொல்றேன். பெரியார் நூற்றாண்டு வாழ்வில் ஒரு இசை நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு அங்கிட்ட ஒரு நாடகம் நடக்குது. அந்த நாடகத்துல நீதி தேவன் மயக்கம் நாடகம். இது எம்ஜிஆரே, எம்ஜிஆரோட ஒப்பிடுறியே, எம்ஜிஆர் தொண்டர்களை ரசிகர்களை இப்படி வளர்க்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயிற்சி கொடுத்தார் எம்ஜிஆர். நம் நாடு முரசொலியோட வருவார். எந்த இதுலயாவது நீ எந்த பத்திரிகையாவது படத்துல நீ ஒரு படிக்கிற மாதிரி ஒரு கொள்கை இதில் காட்டிருக்கியா? எம்ஜிஆர் நம் நாடு கொண்டு வருவார். எம்ஜிஆர் தென்றல்ல காட்டுவார். எம்ஜிஆர் முரசொலியை காட்டுவார். கருப்பு சிவப்பு துண்டு அணிவிப்பார். எம்ஜிஆர் மாதிரி துண்டு நாடு கூட திமுக காரன் போட்டான். எம்ஜிஆர் துண்டு ரசிகர் மட்டும் போடல, ரசிகர்களை அரசியல் படுத்தினார், கொள்கைப்படுத்தினார். அதனாலதான் அவருக்கு வெற்றி. திராவிட இயக்கம்னா பெரியார் நூற்றாண்டு முன்னிட்டு ஒரு நாடகம் பெரியார் திடல் நடக்குது. அதுல ராவணனாக நடித்தவர் உத்திரமேரூர் KM Rajagopal. Dravida Munnetra கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை இருந்தவர். நீ நடிச்சு ஏமாத்த பாக்குற மக்கள்கிட்ட ஒரு நடிகனாக உங்க அப்பனை வச்சு, இல்லாட்டி உன் முகவைக்கு உனக்கெல்லாம் உனக்கு என்ன குரல் வளம், உனக்கு என்ன இருக்கு? உங்க அப்பனி வந்து குடும்ப கட்சி பண்ணையார் கட்சின்னு பேசுறியே, உங்க அப்பன் சந்திரசேகர் இல்லாட்டின்னா நீ வர முடியுமா? உங்க அம்மா ஒரு தெலுங்கு பாப்பாத்தி, அதை வச்சு நீ வந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்திருக்க, வேற என்ன உனக்கு திறமை இருக்கு? ஆனால் இங்கே பார், 3 முறை எம்எல்ஏ இருந்தவர் ராஜகோபால், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை இருந்தவர். அவர் தான் ராவணா நடிக்கிறார். அதாவது நீ நடிப்பை காண்பித்து ஏமாற்றி இளைஞர்களை கவர்ச்சியை ஒரு பொம்பளை சொல்றா, ஒரு பெண்ணு. அதெல்லாம் நான் பெண்ணுன்னு ஒத்துக்கிற முடியாது. என் மக ஐசியூ வார்டில் இருக்கேன், நான் விஜயை கொடுத்துக்கு வந்து என்ன விஜய் உனக்கு கிழிச்சாண்டு நான் என்ன பெரிய கொள்கை தளபதி அவன்? இலங்கையில் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது இதே தமிழ்நாட்டில் தானே சினிமா படத்துல கோடான கோடி சம்பாதிச்சுக்கிட்டு வாழ்ந்தவன் என்னைக்காவது ஒரு கண்ணீர் விட்டுருப்பானா? மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து இந்திய ஆதிக்கத்தை நடந்த போராட்டத்துக்கு என்னைக்காவது வந்திருப்பானா? இப்ப இருந்து சிறுமதி கள்ளக்குறிச்சியில் நம்பிகளே ஒரு நம்பிடா பச்சிலம் குழந்தைய கள்ளக்குறிச்சியில குரல் கொடுத்தியா? படத்துல நடிச்சு ஒரு பெண் சொல்றா, ஐசியூவால் இருக்கும்போது நீ வந்திருக்குன்னா நீ என்ன ஆளு? ஏன்னா அந்த நாட்டுக்கு இருந்தேன்னா இல்லாட்டி 42 கூட நீ ஒரு ஆளா போயிருக்க வேண்டியதானே. சாபக்கேடு இந்த நாட்டுக்கு.
நடிப்பை முதலீடாக வைத்து அரசியல் அதிகாரத்தை தொடலாம் நினைக்கிற. ஆனா திராவிட இயக்கத்தை பாரு, 3 முறை எம்எல்ஏ இருந்தவர் ராவணா நடிக்கிறார் அந்த நாடகத்துல. அதை போன்று கம்பராக நடித்தவர் CVM annamalai, அமைச்சராக இருந்தவரா. நீ அமைச்சராகணும் முதலமைச்சரானதுதான் நடிப்பை முதலீடாக வச்சு 250 கோடி வாங்கிட்டு இந்த இளைஞர்களை கெடுப்பதற்காக நீ வர துடிக்கிற. உன்னை விட மாட்டான்.
ஓகே.
தமிழ்நாடு களத்துல நீ ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு தற்கூரி கட்சிக்கு வர முடியாது. அது தானா கூணா கட்சி வர விட்டுரும். அது அறிவு இயக்கம்டா திராவிட இயக்கம்.
இல்லை, ஏன்டா தொட்டீங்கன்னு ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றாருங்க சார்.
நீ ஏன்டா அரசியலுக்கு வந்து ஃபீல் பண்ணி விட்டது, அதாவது தொட்டதும் போச்சு தொட்டதும் போச்சு கெட்டதும் போச்சுன்னு மாதிரி ஆக போகுது.
விட்டது மோசம்.
ஒரு நிலைமை தான். நடிப்புல இருந்திருக்கலாம்.
ஓகே.
நீ என்ன மிரட்டி பார்க்குறிய எங்களை? நீ மிரட்டுற ஆளா நீ எங்களுக்கு? நீ ஒரு ஆளா? ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்துக்காக எந்திரிச்சு மூச்சு விட்டாலே காணாம போயிடுவான் தானா கூணா. பேசு பாப்ப. நீங்க தமிழ்நாட்டில் நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்னப்பா விஜய்? தானா கூணா. நஞ்சை நிலத்துக்கும் புஞ்சை நிலத்துக்கும் வித்தியாசம் இருப்பா. நாங்கள் அரசியலே பண்ணல திராவிட இயக்கம். தமிழர்களுடைய நிலம் 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது 5 மட்டும் மனப்பாடமா சொல்ல சொல்லுங்க. நான் அரசியலே பேசல, சொல்ல சொல்லுங்க. தமிழ் எத்தனை எழுத்து இருக்கு சொல்லு? மெய் எழுத்து எத்தனை, உயிர் எழுத்து எத்தனை, உயிர் மெய் எழுத்து எத்தனை? நீ தமிழுக்கும் பாடுபட போறதில்லை. ஏன்னா நீ தெலுங்கு, தெலுங்கு தப்பு இல்லாம திராவிடன், தெலுங்கு பாப்பாத்தி உங்க அம்மா அதுல இருந்து வந்தாலும் உனக்கு இந்த நிலத்தின் மீதும் பாசம் இல்லை. பாசம் தான் நிலத்துக்காக நீ எப்பயோ போராடிக்கலாமே. நெய்ட்ரோ தூத்துக்குடி பிரச்சனை, எத்தனையோ இந்த நிலத்தை கெடுப்பதற்கான சீர்கெட்ட நிலைமை வந்துச்சு. விவசாய சட்டங்கள் 3 சட்டங்கள் கொண்டு வந்தான். இப்ப தொழிலாளர் சட்டங்கள் 29 சட்டங்களை 4 சட்டமாக்கி தொழிலாளர் ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய சட்டத்தை கொள்கை எதிரின்னு சொல்றீ, ஏன் பேச மாட்டேன்ற? பிளாஸ்டிக் வச்சு அடைச்சிருக்கு, என்ன காரணம்? திமுக ஜனநாயக இயக்கம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காக்கின்ற இயக்கம், பெரும் கடல். நாம் ஒரு சிற்றறிவு கூட கிடையாது, நம்மகிட்ட மோத மாட்டாங்கன்னு தைரியத்தில் இருக்க. நீ மோதுறதுக்கு எங்களுக்கு ஆலையில தகுதி இல்லாத. நான் சொல்ல வரேன், திராவிட இயக்கம் 3 முறை எம்எல்ஏ இருந்து ராவணா நடிக்கிறாரு, அமைச்சராக இருந்த CV annamalai வந்து கம்பரா நடிக்கிறாரு, நீதிதேவனா நடித்தவர் CV சம்பந்தம் சட்ட மேலை உறுப்பினராக இருந்தவர். ஐயா நூற்றாண்டோட பெரியாரோட நடக்குது. நடிப்பு எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லப்பா.
பதவி ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீ அரிதாரம் பூசி நடிச்சிட்டு இந்த இளைஞர்கள் சில பேர் கேனப்பை கிறுக்கு போய் உன்னை நம்பிக்கிட்டு இருக்காண்டா. இங்கே உதயநிதி பெரும் பட்டாளத்தை, திராவிட இயக்க பட்டாளத்தை அடுத்த தலைமுறைக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது தலைமுறை வாரிசுப்பா, இது கொள்கை வாரிசு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கும் போது அண்ணாவுக்கு 40 வயது தான். அன்னைக்கு நாவலருக்கு, கலைஞருக்கு, பேராசிரியருக்கு, அன்பிலுக்கு, மன்னைக்கு, முத்தண்ணனுக்கு எல்லாம் 25 வயசுக்குள்ள இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் எப்படி இருந்தாங்க? கொள்கை வாரிசு. அந்த கொள்கை வாரிசு முத்துவேல் கருணாநிதி பெற்ற வாரிசு தான் கொள்கை வாரிசாக நாங்கள் தளபதி ஸ்டாலினை ஒத்துக்கிட்டோம்.
ஓகே.
திராவிட இயக்கத்துடைய நீதி கட்சியுடைய நீட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று அண்ணா சொன்னார். நீதி கட்சி பணிகளை, நாங்கள் விட்டு போன பணிகளை தொடர்வதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்று அண்ணா சொன்னார். அதான்டா கொள்கை. நீதி கட்சி தான் பெண்களுக்கு இந்தியாவிலேயே முதல் முதலாக வாக்குரிமை உரிமையை பெற்று தந்தது நீதி கட்சி. இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கியது நீதி கட்சி. சமஸ்கிருதம் தெரிந்தால்தான் மருத்துவக் கல்லூரியில் சேர முடியும் நிலைமையை மாற்றியது பனகலரசர் நீதி கட்சி. அந்த நீதி கட்சியுடைய நீட்சி தான் அண்ணா. அண்ணா தான் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார். இருமொழி கொள்கைகளை கொண்டு வந்தார். சுயமரியாதை திருமணங்களை செல்லுபடியாக கொண்டு வந்தார். அந்த அண்ணாவின் தம்பியாக கலைஞர் அவர்கள் தொடர்ந்தார். இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் இன்றைக்கு நீதி கட்சியின் ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எம்ஜிஆர் அம்மா விட்டு சென்ற நல்ல பணிகளை திராவிட இயக்க மாடலின் முதலமைச்சர் கொள்கை ரீதியாக தொடர்கிறார். அது கொள்கை எதிரிகளுக்கு பிடிக்கல. உன்னை மாதிரி துரோகிகளை அனுப்புறான், எங்களுக்கு தெரியாத யாருன்னு. அதனால இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தொடர்ந்ததை கொள்கை வாரிசாக நாங்கள் தளபதி ஸ்டாலினை பார்க்கிறோம். அதே கொள்கை வாரிசாக அடுத்த 50 ஆண்டு காலத்துக்கு இளைஞர் பட்டாளத்தை தயார் செய்து விட்டார். அதான் பாஜக சங்கி கும்பல், சனாதன கும்பல் அலறான். அந்த அலறலின் விசில் சத்தம் தான் நீ. நீ யார்தான் பாஜக வீசுகின்ற விசில், பாஜக வீசுகின்ற தவில், பாஜக அடிக்கின்ற சிங்கி நீ. நீ பாஜக சிங்கி, சங்கிக்கு சிங்கி நீ. விஜய் யாருன்னு கேட்டா சங்கி கூட்டத்துக்கு சிங்கி அடிக்கிறவன். இன்னைக்கு உதயநிதி அடுத்து தயார் பண்ணிட்டாரு, பயிற்சி பட்டறை, அறிவு திருவிழா நடத்துறாரு. உன்னால் நடத்த முடியுமா?
ஒரு நிகழ்ச்சி நடத்து. ஒரு புத்தக சந்தைக்கு இது வரைக்கும் என்னைக்காவது விஜய் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான புத்தக சந்தை நடத்திருக்கான். என்றைக்காவது ஒரு நாள் புத்தக சந்தைக்கு போயிருப்பியா? ஒரு புத்தகம் படிச்சிருப்பியா? அதான்டா தானா கூணா. எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.